என்னது மறுபடியுமே சேர போறாங்களா? நடிகர் jayam ravi திரையுலக வாழ்க்கையில ஒரு பக்கம் பிஸியா போயிட்டு இருந்தாலுமே கடந்த 2 மாசத்துக்கு முன்னாடி தன்னோட காதல் மனைவியான aarthi கிட்ட இருந்து விவாகரத்து வாங்க இருக்கிறதா jayam ravi அறிக்கை ஒண்ணு வெளியிட்டது பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த ஒரு அறிக்கையில குடும்ப நலன் கருதி தான் இந்த ஒரு முடிவை எடுத்ததா jayam ravi தெரிவிச்சிருந்தாரு. இந்த அறிக்கைக்கு அப்புறமா aarthi வெளியிட்ட அறிக்கையில இது முழுக்க முழுக்க jayam ravi சுயமா எடுத்த முடிவுன்னு, இத பத்தி தனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அந்த அறிக்கையில அவங்களும் அவங்களுடைய பிள்ளைங்களும் என்ன செய்யறதுனே தெரியாம தவிச்சிட்டு வரதாவும் aarthi தரப்புல தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. jayam ravi தரப்புல இருந்து விவாகரத்து கேட்டு கேஸ் தொடரப்பட்ட நிலைமையில தான் கடந்த 15ஆம் தேதி jayam ravi நீதிமன்றத்துல ஆஜரானாரு. ஆனா aarthi உடம்பு சரியில்லாத காரணத்தினால தன்னால நேர்ல ஆஜராக முடியலன்னு சொல்லி வீடியோ கால் மூலமா ஆஜரானாங்க. வழக்கு விசாரித்த நீதிபதியும் சமரச தீர்வு மையத்துல 2 பேருக்குமே பேச்சுவார்த்தை நடத்த உத்தரவிட்டிருக்கு. jayam ravi aarthiயோட வழக்கு நவம்பர் 27ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்ட நிலைமையில தான் 2 பேருமே சமரச தீர்வு மையத்துல நேத்து ஆஜராகி கிட்டத்தட்ட 1 மணி நேரம் பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்காங்க. அப்போ 2 பேருக்குமே இடையில எந்தவித சமரசமும் ஏற்படலன்னு சொல்லப்படுது. அதனால இந்த வழக்கை அடுத்த மாசம் 7ஆம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காங்க.